தென்னிந்திய படங்களில் வலுவான கதாபாத்திரங்கள் கொடுக்கப்படவில்லையே என்ற கேள்விக்கு நடிகை ஜெனிலியா தென்னிந்திய படங்களில் நடித்ததற்காக நன்றி கடன் பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உருவான பாய்ஸ் படத்தின் மூலம் இந்திய திரையுலகில் அறிமுகமானவர் நடிகை ஜெனிலியா. அதனைத் தொடர்ந்து இந்தியில் நடித்த அவர் அடுத்து Tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என தென்னிந்திய படங்களிலேயே நடித்து பிரபலமானார். Tamil திரைப்படங்களை பொறுத்தவரை நடிகர் விஜயுடன் சச்சின், வேலாயுதம், ரவிமோகனுடன் சந்தோஷ் சுப்பிரமணியம், தனுஷுடன் உத்தமபுத்திரன், பரத்துடன் சென்னை காதல் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இந்நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் தென்னிந்திய திரைப்படங்களில் வலுவான கதாபாத்திரங்கள் கொடுக்கப்படவில்லை என்பதற்கு மறுப்பு தெரிவித்து இருக்கும் ஜெனிலியா தென்னிந்திய திரைப்படங்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பதாக தெரிவித்தார். நடிகர் அமீர்கான் மற்றும் ஜெனிலியா நடிப்பில் உருவாகியிருக்கும் ஜித்தாரே ஜாமீன் பர் திரைப்படம் பட ப்ரமோஷனுக்காக பல்வேறு நேர்காணல்களில் அமீர்கானும் ஜெனிலியாவும் பங்கேற்று வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் பங்கேற்ற நடிகை ஜெனிலியாவிடம் தென்னிந்திய திரைப்படங்களில் வலுவான கதாபாத்திரங்கள் தரப்படவில்லை என்ற கேள்விக்கு மறுத்து பேசினார். இது குறித்து பேசிய அவர், இதனை மறுக்கிறேன். நீங்கள் என்னுடைய தென்னிந்திய படங்களை பார்த்தால் தெரியும், எனக்கு எப்போதும் சிறந்த கதாபாத்திரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதுதான் எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தது. அங்கு எனக்கு கிடைத்த வாய்ப்புக்காக என்றும் நன்றி கடன் பட்டு இருக்கிறேன். ஹைதராபாத்தில் ஹாஷினி, தமிழில் ஹரிணி, மலையாளத்தில் ஆயிஷா என எனது கதாபாத்திரங்களை மக்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். நான் அறிமுகமானது சங்கர் படத்தில், ராஜமௌலி படத்தில் நான் நடித்திருக்கிறேன். முன்னணி நட்சத்திரம் துவங்கி புதுமுகம் வரை பலருடன் நான் நடித்திருக்கிறேன். இத்தகைய விஷயங்களினால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக உணர்கிறேன் என்று பேசியுள்ளார்.